அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, baba vanga. Baba வங்காவை பற்றி நாம் நம்மளுடைய சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அவங்களுடைய பல்வேறு கணிப்புகள் வந்து நிஜமாக இருக்க நிலையில் அவங்களுடைய கணிப்புகள், அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு, இந்த மாதிரியான பல விஷயங்கள் வந்து நாம் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். ஆனால் இன்றைக்கான பதிவில் நாம் பார்க்க போகிறது ஒரு வித்தியாசமான ஒரு பதிவு. அதாவது baba vanga ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு நிஜமாகிய பாபா வங்காவினுடைய கணிப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க கணித்த சில விஷயங்கள் நடக்காமலேயும் இருந்திருக்கு. அவர்களுடைய கணிப்புகளில் பலிக்காத கணிப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் மட்டும் இல்லாமல் சுவாரஸ்யமாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்வையற்ற baba vanga தன்னுடைய எதிர்காலத்தை அறியக்கூடிய சக்திகளுக்கு புகழ் பெற்றவங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்க பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு ஐரோப்பாவில் மிகவும் பிரபலமாகவும் விளங்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்களுடைய பல அதிர்ச்சிகரமான கணிப்புகள் வந்து பலிச்சதால ஒவ்வொரு ஆண்டு பிறக்கும் போதும் அவரது கணிப்புகள் மீது மக்களினுடைய பார்வை அதிகமாக கவனத்தை பெறுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது வங்கேலியா பாண்டேவோ குஷ்ரட்ரா அப்படின்று அழைக்கப்படக்கூடிய பல்கேரிய கிளர்வாயண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் பிறந்திருக்காங்க. அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா புயலில் வந்து ஒரு காலத்தில் சிக்கியதால் அவங்க பன்னிரெண்டு வயதில் பார்வையற்றவராக மாறியிருக்கிறாங்க. இந்த சோகமான சம்பவத்துக்கு பிறகு தான் அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனை ஏற்பட்டிருக்கு. அதாவது அவங்க வந்து எதிர்கால நிகழ்வுகளை முன்கூட்டியே பார்க்கக்கூடிய திறனை பெற்றவர்களாக விளங்கினாங்க அப்படின்னு சொல்லலாம். அதற்கு பிறகு தான் அவங்களுடைய அவர்கள் வந்து பல விஷயங்களை வந்து கணித்து உலகத்திற்கு சொல்லவும் அந்த கணிப்புகள் அடுத்தடுத்து க சரியான நேரத்தில் அரங்கேறியதும் பலரையும் வியப்படைய வைத்திருக்கு மட்டும் இல்லாமல் அவர்களுடைய கணிப்பின் மீது ஒரு தனி ஆர்வத்தையும் மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்க இறக்குற வரையும் எதிர்காலத்தை பற்றி கணித்து பல குறிப்புகளையும் எழுதியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் அவங்க வந்து இறக்கும்போது அதற்கு முன்பாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரம் வருடத்திற்குரிய கணிப்புகள் வந்து கணித்து எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க வந்து ஜோதிட ரீதியாகவும் சில கணிப்புகள் வந்து கணித்திருக்காங்க. சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய பேரழிவுகள், மாற்றங்கள், இந்த மாதிரியான விஷயங்களையும் வந்து கணித்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதிலும் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டிற்கான அவங்களுடைய கணிப்புகளில் உலகளாவிய பதற்றத்தை தூண்டக்கூடிய பொருளாதார வீழ்ச்சியின் குறிப்புகள் இருந்திருக்கு. உலகளாவிய நிதி நெருக்கடியில வளர்ந்த நாடுகளின் பணவீக்கம் மற்றும் வேலையில்லா திண்டாட்டம் அப்படின்னு உலகம் முழுவதும் பொருளாதார பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. பாபா வங்காவின் கணிப்புகள் முழுமையாக வெற்றி அடையலை அப்படின்னாலும் கூட அவரது கணிப்புகள் இதை முன்னறிவித்தது தவிர்க்க முடியாதது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆண்டு சுற்றுச்சூழல் பற்றிய அவங்களுடைய கணிப்புகளும் அதிர்ச்சியை ஏற்படுத்துவதாகவே இருந்திருக்கு. சுற்றுச்சூழல் சவால்கள் இதுவரை இல்லாத தட்பவெப்ப நிலைகளின் மாற்றத்தால ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரலாற்றுல பதிவு செய்யப்பட்ட வெப்பமான ஆண்டாக மாறக்கூடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஏற்பட்ட தீவிர வானிலை நிகழ்வுகள் உலகம் முழுவதும் எண்ணற்ற உயிர்களை கொன்றிருக்கு. சமீபத்துல வலன்சியாவில் பெய்த மழையால கொடிய வெள்ளம் ஏற்பட்டிருந்துச்சு. இது முன் எப்போதும் இல்லாத பகுதிகளை மூழ்கடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தெருக்கள் அனைத்தையும் ஆறாகவே மாற்றியிருக்கு. இதற்கிடையில போலாந்து, செக்கியா, ஆஸ்திரியா, ரெம் ருமேனியா, ஹங்கேரி, ஜெர்மனி மற்றும் ஸ்லோவாக்கியா உள்ளிட்ட பல ஐரோப்பிய நாடுகளில் செப்டம்பர் மாதத்துல வரலாறு காணாத மழை பெய்திருக்கு. அமெரிக்காவில் விதி விலக்காக வெப்பமான கடல் வெப்பநிலை ஜூன் மாதத்துல ஆபத்தான புயலை தூண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடந்த ஜூலை மாதம் டெக்சாஸின் சில பகுதிகளை தாக்குவதற்கு முன்பாக கரீபியன் முழுவதும் பேரழிவை ஏற்படுத்தியிருந்தது. இதனால புயல் எழுச்சி ஏற்பட்டிருந்துச்சு. பிலிப்பைன்ஸில் சூறாவளி சீசன் ஒரு மாதத்துல ஆறு ஆபத்தான புயல்களை கண்டிருக்கு. இது மில்லியன் கணக்கான மக்களை பாதிச்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். பாபா வங்கா கணித்தது போலவே மெக்சிகோவில் ஏற்பட்ட கடுமையான வெப்பம் நூற்றுக்கணக்கான இறப்புகளுக்கு வழிவகுத்ததுங்க. மற்றொரு துல்லியமான கணிப்பு புற்றுநோய் மற்றும் அல்சைமர் நோய்க்கான மருத்துவ முன்னேற்றங்கள் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டுல மருத்துவர்கள் பதினெட்டு வயதிற்குட்பட்டவர்கள்ல புற்றுநோயை கண்டறியவும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கான சிகிச்சையிலையும் புதிய சோதனைகளை உருவாக்கியிருந்தாங்க. இந்த ஆண்டு அல்சைமர் நோய்கள் நோயாளிகளுக்கு புதிய நம்பிக்கையா அளிச்சிருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா மருத்துவ பரிசோதனைகள் நோயை மெதுவாக்கும் அப்படிங்கிறத காட்டியிருக்கு. இங்கிலாந்துல முதன் முதல்ல நோயை அமைக்கும் சிகிச்சைகள் பயன்படுத்த அனுமதிக்கப்பட்டிருக்கு. இந்த ஆண்டு பலிக்காத அவருடைய கணிப்புகள்ல ஒன்று ஒரு சக்தி வாய்ந்த தேசத்தால் உயிரியல் ஆயுதங்கள் பயன்படுத்தும் அப்படிங்கிறது தான். ரஷ்யாவின் நடவடிக்கைகள் காரணமா உலகம் போரின் விளிம்புல தத்தளித்து கொண்டிருந்தாலும் இன்னும் உலக போர் உருவாவதற்கான சூழல் உருவாகல அப்படின்னு நம்பப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிற்கான அவங்களுடைய கணிப்புகள் வரவிருக்கும் ஆண்டு பேரழிவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுது. ஒரு கட்டத்துல இரண்டு ஐரோப்பிய நாடுகளுக்கு இடையே மோதல் வெடிக்கும் அப்படின்னு பாபா வங்கா கணித்திருக்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பாபா வங்காவின் கணிப்புகள்ல எவையெல்லாம் அப்படியே நடந்திருக்கு, அதை நாம நினைக்கும் போது கூட நமக்கு அதிர்ச்சியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வரும் காலத்துல என்ன நடக்கும் அப்படிங்கிறத குறித்த துல்லியமான கணிப்புகளை விட்டு சென்றவர்கள்ல முக்கியமானவர்கள்ல ஒன்று நாம சொல்வது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாபா வங்கா அப்படின்னு சொல்லலாம். நடப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு குறித்து அவர் சில கணிப்புகளை செய்திருந்த நிலையிலையும் அதிலையும் எவை துல்லியமாக அப்படியே நடந்தது அப்படிங்கிறத குறித்து இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். வரும் காலத்துல என்ன நடக்கும் அப்படிங்கிறத அறிந்து கொள்வது நம்மளுடைய அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் தாங்க. சிலர் வரும் காலம் குறித்து துல்லியமான கணிப்புகளை விட்டு சென்றிருக்காங்க. அதுல ஒருவர் தான் பாபா வங்கா. வாஞ்சலியா பாண்டேவே குஷ்டரோவா அப்படின்னு அப்படிங்கிறதே இவருடைய இயற்பெயர். சிறு வயதிலேயே மின்னல் தாக்கியதால தான் இவங்களுக்கு கண் பார்வை போயிருக்கு. ஆனா இந்த சம்பவத்துல தான் எதிர்காலத்தை பார்க்கக்கூடிய ஆற்றலை அவர்கள் பெற்றாங்க அப்படிங்கிறதும் பலேரியாஸ்கள் கூடுறாங்க. அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாவது ஆண்டுல உயிரிழந்த நிலையிலையும் அதற்கு முன்பே வரக்கூடிய காலங்கள் குறித்து பல கணிப்புகளையும் விட்டு சென்றிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இரட்டை கோபுர தாக்குதல், டயானா மரணம் அப்படின்னு பல நிகழ்வுகளை இவங்க வந்து முன்கூட்டியே சரியாக கணித்திருந்தாங்க. ஒவ்வொரு ஆண்டிற்கும் இது போல அவங்க சில கணிப்புகளை விட்டு சென்றிருக்காங்க. அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டிற்கும் அவர் சில கணிப்புகளை செய்திருந்த நிலையில அதுல எவையெல்லாம் துல்லியமாக நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆண்டு புவிசார் அரசியல் பதட்டங்கள் அதிகரிக்கும் அப்படின்னும் சர்வதேச நாடுகள்ல கடன் உயரும் அப்படின்னும் அவங்க கணித்திருந்தாங்க. இதனால சர்வதேச பொருளாதார நெருக்கடி ஏற்படும் அப்படின்னு பாபா வங்கா கணித்திருந்தாங்க. அது அப்படியே நடந்துள்ளது என்று வல்லுநர்களும் சொல்றாங்க. இந்த ஆண்டுல உலகம் மிகப்பெரிய இரு போர்கள் அரங்கேறி இருக்கு. ஒரு பக்கம் மத்திய கிழக்குல பதற்றம் உச்சம் தொட்டது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸ், ஹிஸ்புல்லா மற்றும் ஈரான் நாடுகளுக்கு இடையே போர் பதற்றம் ஏற்பட்டது. அதே போல உக்ரைன் ரஷ்யா போரும் இந்த ஆண்டு தீவிரமடைஞ்சது. இப்படி இரு போர்களை நமது உலகம் கண்டிருக்கு. அதே போல அமெரிக்காவில பணவீக்கம் புதிய உச்சம் தொட்டிருக்கு. வட்டி உயர்வு காரணமாக அங்கு பல நிறுவனங்கள் ஆட்குறைப்பு செய்யும் சூழலும் ஏற்பட்டிருந்துச்சு. ஐரோப்பாவிலும் கூட சில நாடுகளின் பொருளாதார மந்த நிலை ஏற்பட்டதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அதனால இந்த கணிப்பு அப்படியே நடந்துள்ளது அப்படின்னே சொல்லலாம். அதே போல பாபா வங்காவின் மற்றொரு முக்கிய கணிப்பு பருவநிலை தொடர்பானது. காலநிலை மாற்றம் காரணமா இந்த ஆண்டு மோசமான வானிலை நிலவும் அப்படின்னு baba vanga கணித்திருந்தாங்க. அவங்கள அவர்கள் கணித்தது போலவே இந்த ஆண்டு தான் உலகின் மிகவும் வெப்பமான ஆண்டு அப்படின்னு ஆய்வாளர்களும் குறிப்பிட்டிருந்தாங்க. தொழில்துறைக்கு முந்தைய காலத்தை விட ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பம் இந்த ஆண்டு உயர்ந்துள்ளதாக ஆய்வாளர்களும் எச்சரித்தாங்க. இந்த ஆண்டுல சுற்றுச்சூழல் மோசமடையும் அப்படின்னு காலநிலை நெருக்கடி ஏற்படும் அப்படின்னு baba vanga கணித்திருந்த நிலையில அதுவும் அப்படியே நடந்திருக்கு. பாபா வங்காவின் மருத்துவம் தொடர்பாக முக்கிய கணிப்பையும் செய்திருக்காங்க. மருத்துவத்துறையில தீர்க்க முடியாத நோய்க்கு மருந்துகள் கண்டுபிடிக்க வாய்ப்பிருப்பதாக அவர்கள் கணித்திருந்ததும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம்.